வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் இருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பெருசாக வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விஜயராகவன் ஃபோட்டோவை வரைஞ்சிட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு ஆர்டிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. உடனே வேக வேகமாக வராங்க. வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல இவர் தான் அவரான உங்களால் யூகிக்க முடியுமா? அவர் சொன்னார்ல ஒருத்தர், நீங்கள் அழைச்சிட்டு வந்தீங்களே, அவர் சொன்னபடியே வந்து நான் சூப்பராக செமையாக வந்து செஞ்சுட்டேன். இவராக தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. உண்மையிலே இவர் இருக்காரா இல்லையான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சார், இந்த உதவியை எங்களால் மறக்கவே முடியாது. கண்ணுக்கு தெரியாத எதிரியோடு நாங்கள் போராடிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் அவர் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டே இருக்காங்க. நம்ம ராகவ் இருக்கார்ல, அவர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாரு. இசை, இவரை நம்ம எங்கேருந்து தேடுவோம்? இது நாள் வரைக்கும் நீங்கள் இவரை பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி இசை வந்து கேட்குறாங்க. இல்லை, நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னு ராகவும் சொல்கிறாங்க. சரி, நீங்கள் இந்த ஃபோனில் ஃபோட்டோ எடுங்கன்னு சொல்லி ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இது யார் என்ன ஏதுன்னு தேடி பார்க்குறாங்க. பார்த்தா இவர் பேர் விஜயராகவனுங்கிற மாதிரி சூப்பராக வந்திருக்கு. அப்போனா இந்த ஃபோட்டோவில் இருக்கிற நபர் உண்மையிலே இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவர் சொன்னது இவராக தான் இருக்கும். இவர் என்ன பண்ணுறாருங்கிற மாதிரி கேட்ட உடனே மியூசிக் டைரக்டர்னு எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இவர் வீட்டுக்கு நம்ம நேரடியாக போகக்கூடாது. எப்படி அவர் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாரோ அதே மாதிரி தான் அவரை இன்டர்வியூ எடுக்கிற மாதிரி அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் நம்ம தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேருந்து நம்ம ராகவ் வந்து அப்பாயின்மெண்ட் வந்து வாங்குறாங்க. சார், இது மாதிரி உங்களை இன்டர்வியூ எடுக்கலாமான்னு, இன்றைக்கி பை சான்ஸ் உங்களுக்கு ரொம்ப லக்கு தான் அப்படின்னு ஸ்ரீஜாவோட அப்பா விஜயராகவன் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்டர்வியூ நான் இன்றைக்கி தரேன், அதுவும் இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ளே வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு உடனே அதுக்கேற்ற மாதிரி டைம்லேருந்து எல்லாத்தையும் ஆட்கள் எல்லாத்தையும் செட் பண்ணிடுறாங்க. நம்ம இசை வந்து என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்க சொல்லியிருக்காங்களோ அது எல்லாத்தையும் தான் கேட்க போகிறாங்க. அது எல்லாத்தையும் பேப்பரில் எழுதி ஃபோனில் வந்து அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. இந்த கேள்வி தானே மேடம் கேட்கணும், கேட்டுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. நின்னோடனே அப்படியே வந்து வெயிட் பண்ணுறாங்க. சார் உள்ளே வரலாமா? ஓ, அதுக்குள்ளே வந்துட்டீங்களா? ஆமாம் சார், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உங்களோட டைம் வந்து நாங்கள் வேஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னோம். வாங்க வாங்க, டைமை வேல்யூ பண்ணுறவங்க வாழ்க்கையில் உச்சத்துக்கு போவாங்க, இதுதான் என்னோடய குரு வந்து சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வரவேற்கிறாங்க. சார், நாங்கள் கேள்வி கேட்குறோம், அது எல்லாம் முன்கூட்டியே உங்ககிட்ட சொல்லணுமா? அதெல்லாம் வேணாம், அப்படி இருந்தால் நல்லா இருக்காது, நீங்கள் யதார்த்தமானதான கேள்வியெல்லாம் கேட்க போகிறீங்க, லைவ்லேயே வந்து கேட்டுக்கலாம்னு சொன்னோன்னே கேமரா ஆன் பண்ணுறாங்க. சார், உங்களை பற்றி சொல்லுங்கள், நான் சின்ன வயசில் ரொம்பவே கஷ்டப்பட்டோமா, இந்த காசு பணம் எல்லாம் இப்போ தான் வந்துச்சுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் அங்கே கேமரா மூலியமாக நம்ம இசைவாணி ஃபோனில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ராகவும் நம்ம இசைவாணியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் தானா அது? உண்மையிலேயே அவரை சும்மா விடக்கூடாது. இருங்க ராகவ், கோவப்படாதீங்க, முதல்ல அவங்களுக்கும் நமக்கும் என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க குடும்பத்தில் இருக்கிற டீட்டெயில் வந்து தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவங்க எதுக்காக இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிரும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சார் உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ஃபேமிலியை பற்றி சொல்கிறாங்க. எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. என்னது பொண்ணா? ஒரு வேளை ஸ்ரீஜாவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது என் பொண்ணு பேர் ரம்யாவா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ரம்யாவா அப்படின்னு சொல்லி இசையும் ராகவும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்களும் 8 வயசுலேயே வந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இசை ஒன்றுமே வந்து புரிய மாட்டேங்குது. இவர் தாங்கிற விஷயம் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் எதுக்காக நம்ம குடும்பத்தை இவர் பழி வாங்கணும்? அவங்களுக்கும் நமக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? ஒன்றுமே புரியலையே. இசை வந்து சொல்கிறாங்க, ராகவ் உண்மையிலே நமக்கு புரியலை தான். ஆனால் இவ்வளோ நாளாக யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் இருந்ததுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ஆக்டிவிட்டீஸ்லாம் என்ன ஏதுன்னு இனிமேட்டு ஃபாலோ பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்க என்ன சூழ்ச்சி செஞ்சாலும் இந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்துடலாம். இன்னொன்று, அவர் தான் உண்மையிலேயே நம்ம குடும்பத்துக்கு எதிரியா இல்லையான்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். விடுங்க, இனிமேட்டு நம்ம கை தான் ஓங்கி இருக்குன்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம இசைவாணி அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு இதை பற்றி யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணான்னு அப்படியே அவங்க 2 பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து விஷாலோட ஃப்ரெண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு போஸ்டர் வந்து பார்க்குறாங்க. அச்சச்சோ, இந்த காம்படிஷன் அவனுக்கு எவ்வளோ பெரிய லெவலை வந்து கொடுக்கும், இப்போ எதுக்காக காம்படிஷன்லேயே கலந்துக்க கூட மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க ஃப்ரெண்டு விஷால்கிட்ட போய் அனுமதி வாங்கினாலாம் சரி வராது, ஒரு நல்ல ஃப்ரெண்டாக நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக நான் தகவலை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு தகவலை கொடுக்கறத விட விஷால் பேரை அந்த காம்படிஷன்லேயே நம்ம பதிவு பண்ணிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு சூப்பராக யோசிச்சுட்டு அவங்க ஃப்ரெண்டு காம்படிஷனில் விஷால் கலந்துக்க போகிறாரு. என்னது விஷால் கலந்துக்க போகிறாரா? ஆமாம், இத்தனை நாளாக அவர் ரொம்ப பிஸியாக இருந்தார், கான்செப்டை வந்து யோசிச்சுட்டு இருந்தார். இப்போ எல்லாத்தையும் வந்து முடிச்சிட்டாப்புல, இப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருக்கார். இந்த லெவலில் அவர் தான் ஜெயிப்பார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு வந்து நம்பிக்கையாக வந்து பேசிட்டு அப்படியே வந்து காம்படிஷனோட சர்டிஃபிகேட் எல்லாத்துலேயும் வந்து கையெழுத்தெல்லாம் வந்து போட்டு முடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல டக்குன்னு அவர் ஃப்ரெண்டு மாட்டுக்கும் வீட்டுக்கு வந்து வராங்க. என்னடா திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்க, இந்தா இதை பார்த்தியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா இருக்கட்டும், என்னாலலாம் கலந்துக்க முடியாது. என்னது கலந்துக்க முடியாதா? என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கோம் உன் மனசில்? டேய் இப்போ எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? இது எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில் முக்கியம்னு காம்படிஷன் எனக்கு நல்லாவே தெரியும். இதை மட்டும் நீ ஜெயிச்சிட்டனா இப்போ அடுத்த கட்டத்துக்கு போய் இன்டர்நேஷ்னல் லெவலில் உன் பேர் வந்து ரீச் ஆகிடும். உலகம் ஃபுல்லாக நீ கான்செப்ட் பண்ணுறதுக்கு இது சூப்பரான லெவல்ரா, இந்த லெவல் தானே உனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இருந்த. உன் பேருலேருந்து எல்லாம் நீ எங்கேருந்து வந்தேன்னு இந்த உலகத்துக்கே தெரியணும்னு ஆசைப்பட்டியடா, அதுக்கு இதுதான்டா கரெக்டான நேரம், இப்போ ஏன்டா வந்து சொதப்புற அப்படின்னு சொல்லும்போது எனக்கு யோசிக்கிற மாதிரி இல்லை, என் மேலே அக்கறை வச்சதுக்கு ரொம்ப thanks. கண்டிப்பாடா, நான் ஒன்றும் ஃப்ரெண்டுன்னா சரி நீ எப்படியோ போ அப்படியெல்லாம் நான் போக மாட்டேன். நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்கா இல்லையா? உரிமை இருக்குது. அதனால தான் ஒன்றையும் கேட்காம நான் உன் பேரை வந்து காம்படிஷனில் கொடுத்துட்டு வந்துட்டேன். யார் கேட்டு கொடுத்துட்டு வந்த? என் ஃப்ரெண்டு நான் சொன்னால் கேட்பாங்கிற நம்பிக்கையில் தான்டா கொடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் கேட்குற மாதிரியே தெரில. நீ என் மேலே வச்சிருக்கிற அன்புக்கு நான் ரொம்ப வந்து கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் சாரிடா, என்னால் முடியாது. இதுக்கு மேலே பேசி நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வேணாம். நீ மரியாதையாக போ. என்னடா உனக்கு நல்லது செய்ய வந்தா என்னையே போன்னு சொல்லுவியாடா? இதை நான் மறக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லும்போது சோகமாக அவர் மாட்டுக்கும் வெளியில் வந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம இசைவாணி வந்து கேட்டுட்டு என்னமோ ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள, என்ன பிரச்சனை ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் பார்க்கிங் பக்கத்தில் அவங்க ஃப்ரெண்டை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க நம்ம இசைவாணி. என்னன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டையே வராதே, அப்படி என்ன சண்டை வந்து போடுறீங்க? என்னம்மா பண்ணுறது, அவன் கேட்கவே மாட்டேங்கிறான், எனக்கு ரொம்பவே வந்து கவலையாக இருக்குது, இதை பாருமா அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரை வந்து கொடுக்குறாங்க. ஃபுல்லாக வந்து படிச்சிடுறாங்க. இந்த காம்படிஷனில் நான் பேருலேருந்து எல்லாத்தையும் வந்து கொடுத்தாச்சு, ஆனால் அவன் கலந்துக்க மாட்டேன்னு அடம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதை நினச்சாதான் எனக்கே வந்து கவலையாக இருக்குமா அப்படின்னு பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே நீங்கள் விடுங்கண்ணா, நான் அவரை கலந்துக்க வைக்கிறேன், சும்மானு இருமா, நான் அவன்கிட்ட கெஞ்சி பார்த்தாச்சு, சத்தம் போட்டும் பார்த்தாச்சு, திட்டியும் பார்த்துட்டேன், அவன் கலந்துக்கவே மாட்டேங்கிறான். விடுங்கண்ணே, நான் அவரை கலந்துக்க வைக்க நான் முயற்சி பண்ணுறேன், நான் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக அவர் கேட்டு தான் தீருவார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா உன்னோட முயற்சி வெற்றி ஆச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டுக்கும் போகிறாங்க. காம்படிஷன் டேட்டு டைம் எல்லாம் தெரியுமா, பார்த்துக்கம்மா, அவன் மட்டும் இதில் கலந்துக்கிட்டா போதும், எல்லாத்தையும் வந்து தலைகீழ ஆக்கிடுவான். இத்தனை நாளாக வந்து அவன் யாருங்கிற விஷயத்த இன்னொரு வாட்டி நிரூபித்து காட்டிடுவாமா, இதுக்காக தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சூப்பராக வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம விஷாலோட ஃப்ரெண்டு. சரிண்ணா ரொம்பவே சந்தோஷம், இது மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடச்சதுக்கு அவர் கொடுத்து வச்சிருக்கணும். இல்லைம்மா உன்னை போல் ஒரு மனைவி கிடைச்சதுக்கு தான் அவன் கொடுத்து வச்சிருக்கணுங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசுகிறாப்புல.